பயங்கர இம்பேக்டாக இருந்தது, எமோஷனாக இருந்தது. கண்டென்ட் அதை கிரியேட் பண்ண அந்த டான்சர், அதுக்குள்ளே இருக்கிற எமோஷன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது, வலியாக இருந்தது. அவங்க என்னோட ஸ்பெஷல் பாராட்டுகள். ஏழாயிரத்தும் இதை சொல்கிறேன்னா மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா, மக்கள் மண், என் கூட பயணிச்சு வந்த அண்ணன்கள், தென்னப்பன் சார், சிங்கம்புலி அண்ணன், ரஞ்சித் அண்ணன், பாண்டியராஜ் சார், முத்துகிருஷ்ணன் சார், எல்லாருக்கும் என்னோட வணக்கம். என் பேர் சாந்தமூர்த்தி. என் பேர் நித்திலன் அப்படின்னு மாற உருவான ஒரு மனிதர் கவி பேரரசு வைரமுத்து சார், அவருக்கு என்னோட மனமார்ந்த வணக்கம். எந்த பாட்டு கேட்டாலும் ஆகட்டும், பட் வைரமுத்து சார் பாட்டுனா மட்டும் இது அவர் எழுதுனது அப்படின்னு என்னால் டாட்டான்னு சொல்ல முடியும். எனக்கு அவ்வளோ அவரோட பாடல்களை ரொம்ப மூழ்கி போன ஒரு ஆள். மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வணக்கம் சொல்கிறேன் சார். ரீகன் சொன்னார், ரீகனோட அப்பா, நானே இதை ஆரம்பிச்சிடுறேன். ரீகனோட அப்பா பாஸ்கரன் அவர்களுக்கு என்னோட நன்றி, வாழ்த்துக்கள் எல்லாமே. உங்கள் வீட்டு சாப்பாடு செம்மையாக இருந்தது சார். உங்களோட விருந்தோம்பல் தாறுமாறு டக்காலி சார், வேற லெவல். அப்புறம் உங்களை பற்றி எனக்கு தேனப்பன் சார் நிறைய சொல்லிட்டே இருந்தார். சில தொழில் பண்ணியிருக்காரு எல்லாமே. இந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, தொட்டதெல்லாம் தூள் அப்படின்னு, நீங்கள் தொட்டதெல்லாம் தூள் தான் சார். சினிமா வந்திருக்கீங்க, இன்னும் தூள் கலப்புவீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஃபஸ்ட் டைம் sri lanka வரேன், அதுக்கும் நீங்கள் தான் காரணம். உங்களை எல்லாத்துக்கும் உங்களோட நன்றி. அப்புறம் ரீகன், எங்கள் அண்ணன் வந்து சிங்கப்பூரில் சொன்னார், நானும் பார்க்குற போஸ்ட் என்னப்பா வந்து உருட்டா வச்சிருக்காங்க, ஓகே டிசைன் ஸ்டைலாக இருக்கு. சினிமா தான் ஓப்பனிங் மாஸ் காட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேஜ் ஸ்டேஜில் இந்த மாதிரி மாஸாக நான் பார்க்குறேன். ஸ்பெஷல் பாராட்டுகள் இந்த டீமுக்கு எல்லாருக்கும். ரீகன் ஸ்பீச் செம்மையாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க ரீகன், உங்களோட கான்ஃபிடன்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் டைரக்டர் சிவராஜ் அவர் சொன்னார், வெளியிருந்து வர்றவங்களுக்கு சினிமா சார்ந்த, எங்கள் ஈழத்து சார்ந்த சினிமா பற்றின என்ன புரிதல் இருக்குமோ தெரியல, படம் பார்த்துருப்பாங்களோ தெரியல அப்படின்னு சொன்னார். அது உண்மைதான். நான் நிறைய படம் பார்க்கல. பிரசன்னா விதானியோட படங்கள் மட்டும் ஒரு சில படம் பார்த்துருக்கேன். ஆனால் அவர் சொன்னார், இந்த பார்வையை மில்லர் மாற்றும் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த டீம் வெற்றி பெறும். உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். படம் பெரிய சக்ஸஸ் ஆகும்னு ஆசைப்படுறேன், நடக்கும் நம்புறேன். நன்றி.